அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 18 ஆண்டுகளுக்கு பிறகு மகர ராசிக்கு எச்சரிக்கை என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் ராகு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதிர்ஷ்ட மற்றும் துரதிர்ஷ்ட பலன்களாக எவையெல்லாம் உள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த இரண்டு கிரக சேர்க்கை என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை. நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் துரதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் நிச்சயமாக அதிர்ஷ்டமாக உள்ள வாய்ப்பு என்னவென்று பார்த்தால் மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் இரு கிரக நிலைகளும் மூன்றில் சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பணிகளை விலக்கிவிடும். எனவே துரதிர்ஷ்டத்திலும் அதிர்ஷ்டம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கை உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக 18 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் ராகுவும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று கேட்டால் இது ஒரு முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் துரதிர்ஷ்டவசமாக பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கோள்களின் விதிகளின் அடிப்படையிலும் சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை என்பது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் அமைந்துள்ளது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களுக்கு முதன்மையானவராகவும் பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தனது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் கிடைத்தாலும் கூட புதன் நீச்சம் பெற்று வலுவிழந்த ஒரு அமைப்பிலும் வக்ரகதியிலும் திரும்பி சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் சற்று புத ஆதித்ய யோகம் இருந்தாலும் கூட மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராகு மற்றும் சூரியனின் சேர்க்கைதான். ஏனென்றால் விபரீதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நவ கிரகங்களிலே சனி மற்றும் சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகமான ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு தனித்தனியாக பார்க்கும்போது ஒரு வலுவான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டு கிரக நிலைகளையும் ஒருங்கே சேர்த்து மீன ராசியில் சஞ்சரிக்கும் போது சில எதிர்மறையான கருத்துகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் மனதில் தோன்றுவது மட்டுமல்லாது பல இடர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது பாற்கடலில் இருந்து கடைந்த அமிர்தத்தை பருகும் போது சூரியன் மற்றும் சந்திரனின் பதிவேலையால் ராகு கேது என இரண்டாக பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டது. தலைப்பகுதியாக ராகுவும் வால் பகுதியாக கேதுவும் அமைந்திருக்கின்றன. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது சூரியன் மற்றும் சந்திரன் தான். எனவேதான் ராகு சூரியன் மற்றும் சந்திரனை தனது ஜென்ம விரோதியாக பார்க்கிறார். எந்த நிகழ்வாக இருந்தாலும் சூரியனின் சந்திரனின் ஆதிக்கமோ அல்லது நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை ராகு தடுத்துவிட்டு பல்வேறு வகையான சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்றுதான் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் 3, 6, 11 ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது எதிர்பாராத அலைச்சலையும் பல்வேறு வகையான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எதிர்பாராத தடைகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாவதற்கு மிக முக்கிய காரணம் மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பிற்கு வித்திடுவாருங்க சூரியன். ஆனால் இதைவிட சற்று துரதிருஷ்டவசமாக ராகு பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட ஆரம்பித்து விட்டாலே நிச்சயமாக மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பொருளாதார ரீதியான சிக்கல்களும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை மனநிறைவுடன் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் தடையையும் தாமதத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குரு முழு சுபகிரகமாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடு மற்றும் பலன்கள் தனிவிதம். ஆனால் சுக்கிரனும் சனியும் கொடுப்பதாக இருந்தால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார். அப்படி சுக்கிரனுக்கும் சனிக்கும் நிகரான சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் ராகு. அவருக்கு யோகம் செய்த சனியுடன் சனியின் தந்தையான சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக கவனம் அதீதமாக தேவை. ஏனென்றால் ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வு காரணமாக தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற வானில் பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் மற்ற கிரகங்களின் இயக்கங்களையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ராகு கேதுதான். இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வில நிஜ வாழ்வில மிக பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றன. அப்படிப்பட்ட ராகு சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எச்சரிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதுதான் சால சிறந்ததாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான வழி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இப்படி சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கை அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சூரியன் மிக வலுவாக மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது, ராகுவும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது தனித்தனியாக பார்க்கும்போது சிறந்த அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக உள்ளது என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம். ஆனால் இரண்டு கிரக நிலைகளும் இணையும் போது சில நேரங்களில் எதிர்பார்த்த பணிகள் மிக சிறப்பாக நடைபெறுவதில் சின்ன சின்ன தாமதத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் உத்தியோக ரீதியாக சில தேவையில்லாத அலைச்சல்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் நினைக்கிறபடி காரிய வெற்றியும் லாபமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உற்றார் உறவினர்களிடம் சில பழிச்சொல்லுக்கு ஆளாகுவதோடு மட்டுமல்லாது மன வருத்தத்தையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தைரியஸ்தானமாக இருந்தாலும் கூட சூரியன் ராகுவின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பும் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையும் தான் உள்ளது. எனவே எச்சரிக்கையுடன் மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை செய்ய இயலாத ஒரு தருணமாகவும் தொழில் ரீதியாக திட்டங்களை விரைவாக செய்து முடிக்க முடியாமல் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அலைச்சல் அதீதமாக இருக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி உண்டு என்பதை இரண்டு கிரகநிலைகளும் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் சிரமம் அதிகரித்தாலும் கூட அதற்கு நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை சூரியன் ராகுவின் இணைவு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. 18 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய தைரியஸ்தான வெற்றிஸ்தான சஞ்சார அமைப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.